புதுக்கோட்டையில் பிரபல செய்தியாளர் மனோகரன் ரவுடி கும்பலால் தாக்கப்பட்டதில் படுகாயமடைந்து மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதாக பெண்கள் குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மச்சுவாடி நரிமேடு பகுதியில் அரசு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் வசித்து வருபவர் மாலை மலர் செய்தித்தாளில் செய்தியாளராக பணியாற்றி வரும் மனோகரன். இவர் அப்பகுதியில் புதிதாக வீடு கட்டப்பட்ட நாள் முதல் வசித்து வருகிறார். இந்நிலையில் அப்பகுதியில் நடக்கும் குற்ற சம்பவத்தில் ஈடுபடும் குற்றவாளிகள் தாங்கள் சந்திக்கும் வழக்குகளுக்கு மனோகரன் தான் காரணம் என அவர்களாக நினைத்துள்ளனர். இந்நிலையில் மனோகரன் வசித்து வரும் வீட்டின் எதிர்ப்புறம் அப்பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி கார்த்திக் என்பவர் வீட்டை வாடகைக்கு எடுத்துள்ளார். இதனால் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பிரபல ரவுடி இருக்கும் இடத்தில் தாங்கள் வசிக்க முடியாது எனவும் தங்கள் வீடுகளை காலி செய்ய போகிறோம் என கார்த்திக் குடியிருக்க போகும் வீட்டின் உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இன்று காலை அந்த வீட்டின் உரிமையாளர் கார்த்திக் வழங்கப்பட்ட வீட்டை பூட்டிவிட்டு தங்களுக்கு வீடு கிடையாது என கூறிவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் செய்தியாளர் மனோகரன் என நினைத்த பிரபல ரவுடி கார்த்திக் இன்று மதியம் 3 மணி அளவில் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த செய்தியாளர் மனோகரன் மீது கார்த்திக் உள்ளிட்ட 3 ரவுடிகள் மரக்கட்டையால் கடுமையாக தாக்கியுள்ளனர். முதுகு, இடுப்பு போன்ற பகுதிகளில் காயமடைந்த மனோகரன் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மனோகரன் வீட்டுக்குள் புகுந்த ரவுடி கும்பல் வீட்டிலிருந்த துணி துவைக்கும் இயந்திரம் உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கியுள்ளனர். மேலும் மனோகரன் இருசக்கர வாகனத்தையும் கடுமையாக சேதப்படுத்தினர். மேலும் இது சம்பந்தமாக பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கூறும் பொழுது இந்த பகுதி மனிதர்கள் வாழ தகுதியற்ற பகுதியாக மாறி வருவதாகவும் செய்தியாளர் இருப்பதால் இங்கு குற்ற சம்பவங்கள் வெகுவாக குறைந்ததாகவும் அவர் தங்களுக்கு பாதுகாப்பை இருப்பார் என நினைத்ததாகவும், ஆனால் செய்தியாளர் மீது ரவுடிகள் பட்ட பகலில் தாக்குதல் நடத்தியதால் தாங்கள் இப்பகுதியில் குடியிருக்க விரும்பவில்லை எனவும் விரைவில் இப்பகுதியை விட்டு செல்ல நினைப்பதாகவும் உடனடியாக இப்பகுதியில் புறக்காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாநகரின் செய்தியாளர் மீது ரவுடி தாக்குதல் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்கள வந்து அடித்து 3 பேர் சேர்ந்து வந்தாங்க. அந்த அண்ணா கார்னரில் நின்னாங்க. கார்னரில் வச்சு மடக்கி அவங்கள ஏற்று அடிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. கட்டக்கம்பை வச்சு அடித்து வீடெல்லாம் அடித்து நொறுக்கி, வாஷிங் மிஷின்லாம் அடித்து நொறுக்கி, அந்த அண்ணனோட பைக்கெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க. எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. ஏன்னா அவங்க ரிப்போர்ட்டுங்கிறனால நாங்கள் தைரியமாக இருந்தோம். எதாவது ஒன்றுனா அவங்கள்ட்ட போய் சொல்லுவோம். அவங்க ப்ரெஸ்ஸுக்காரவங்க போட்டு எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்ட்டு நாங்கள் அவங்களுக்கு பண்ணோம். அவங்களுக்கே அந்த நிலைமைங்கும் போது எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. எங்களுக்கு நாங்கள் வயசுக்கு அந்த பிள்ளைகளை வச்சுருக்கோம். நாங்கள் இங்கே எப்படி அந்த ரவுடிசம் உள்ள பசங்களை நாங்கள் எப்படி இங்கே குடி வைக்கிறது? நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு இருக்குது? போலீஸுக்கு அவங்க வந்து இப்போ போலீஸைவே தரக்குறவா பேசுகிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் என்ன போலீஸ் தானே கை நீட்டிட்டு பேசுகிறாங்க, போலீஸ் தானே போவீங்க, நாங்கள் 15 நாள் இருப்போம், திரும்ப எங்களை வெளியே விட்டுருவாங்க, வந்து தலையை கழட்டி தூக்கி போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக வேண்டியே அவங்கள பற்றி வெளியில் யாரும் ரிப்போர்ட் சொல்கிறதுக்கும் பயப்படுறாங்க. இப்போ நாங்கள் பேட்டி கொடுக்குறோம், இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதனால எதா இருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. இங்கே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு ஒரு காவல் நிலையம் எப்போதுமே கூடவே இருக்கிற மாதிரி பாருங்கள் சார். நாங்கள் எங்களுக்கு டக்குன்னு இங்கே டவர் கிடைக்க மாட்டேங்குது. பிரச்சனை நடந்தால் போன் அடிக்க சொல்கிறாங்க. இங்கே டக்குன்னு டவர்லாம் கிடைக்கல, ஃபோன் அடிச்சு வர்றதுக்கு அளவுக்குலாம். ஸ்டேஷன் ஒன்று பக்கத்தில் இருந்துச்சுன்னா கண்காணிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். நாங்கள் பொண்ணுங்களை வச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல.
இரவு நேரத்தில் எதுவும் பிரச்சனை நடக்குதா? இரவு நேரத்தில்
இரவு நேரத்துல தான் தனியா நைட்ல பண்றாங்க. பாட்டில குடிச்சிட்டு பாட்டில எல்லாம் குடிக்கிறாங்க, தூக்கி ரோட்ல போறாங்க. அது என்னன்னு கூட கேட்க முடியல. கேட்டோம்னா உங்க அப்பா ரோடான்னு கேட்குறாங்க, கவர்மெண்ட் ரோடுன்னு சொல்றாங்க, அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்றாங்க. எங்களை அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியல. நாங்கள் பொம்பளையில இருந்துட்டு என்ன பண்றது? நாங்கள் வேலைக்கு போகாம இங்கேயே இருக்க முடியுமா? பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அப்புறம் எங்கள் பொழப்பு பிள்ளைங்களை நாங்கள் என்ன பண்றது? நாங்கள் என்ன பண்றது? நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒன்றும் இல்லை.
சரிக்கா, உங்கள் பேருக்கா?
முத்துலட்சுமி சார்.
அதாவது அவங்க அந்த பகுதியில் ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ரிப்போர்ட்டர்னால நான் போலீஸுக்கு தகவல் சொல்லிடுவேன்னு அவங்களுக்கு ஒரு இது எப்பயுமே. ஏற்கனவே அந்த கார்த்தி மேலே பப்ளிக்கில் சேர்ந்து கேஸ் கொடுத்து அவன் அரெஸ்ட் ஆகி வெளியில் வந்தான். அதுலேருந்து என் மேலே காண்டில் இருந்தாங்க. இதுக்கு இடையில எங்கள் எய்த்த பிளாக்கில் அவங்க வீடு பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அந்த வீடு ஓனர் வந்து கொடுக்கல. அதுக்கு காரணம் நான் தான் நினச்சிக்கிட்டு என் மேலே காண்டா இருந்தாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு வாசலில் இருந்த செடிக்கு வச்சுருந்த கூண்டை தூக்கி விட்டெறிஞ்சாங்க. அது ஏன்டான்னு கேட்கும்போது எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சூழ்ந்துக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உடனே வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு வெளியில் இருந்த பைக்கை அடித்து நொறுக்கிட்டாங்க. அப்புறம் வராண்டாவில் வச்சுருந்த வாஷிங் மிஷினை அடித்து நொறுக்கிட்டாங்க. அங்கே இருந்த அந்த தண்ணி தொட்டி எல்லாத்தையுமே அடித்து நொறுக்கிட்டு எங்களை பிடிச்சாலும் நாங்கள் வெளியில் வந்து அவன் தலையை சீவி விடுவோம் அப்படின்ட்டு என் ஒய்ஃப்கிட்ட மிரட்டிட்டு போயிருக்காங்க. அதாவது நரிமேடு பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வந்து 42 பிளாக்கில் 1920 வீடுகள் வந்து பயனாளி கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் வந்து இப்போ பயனாளி கொடுத்து 3 வருஷம் ஆகுது. ஆனால் அங்கே புறக்காவல் நிலையம் அமைக்கணும்னு சொல்லி பல முறை நாங்கள் புகார் செஞ்சு இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் அங்கே வந்து இந்த அக்யூஸ்டுகள் வந்து புகலிடமாக வந்து வாடகைக்கு வந்து தங்கிக்கிட்டு பல சட்டவிரோத செயலில் ஈடுபடுறாங்க. அதுக்கு இந்த மாதிரி நல்ல ஃபேமிலியில் இருக்கிறவங்கன்னா பயமுறுத்தணுங்கிற நோக்கத்துக்காகவே இது மாதிரி ஒருங்கிணைஞ்சு தாக்குதல் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இந்த கொலைவெறி தாக்குதல் நான் வெளியில் இருந்தேன்னா என்னைய கொலை பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடாது, காலி பண்ணிடணும். இவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும். அங்கே இருக்கிற பப்ளிக்குக்கு இன்றைக்கி எடுக்கிற ஒரு முடிவுனால விமோச்சனம் கிடைக்கணும். எந்த பயம் இல்லாமல் வாழ்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்கணும் போலீஸார்.